சொல்லுங்கள்.
வீராசனம்.
வீராசனம். நம்பர் 1 வீராசனம். இது கை நல்லா ஸ்ட்ரைட்டாக மேலே தூக்குங்க. வீராசனம். நம்பர் 2
பரியங்காசனம்.
பரியங்காசனம். தலையை உள்ளே கொண்டு போகலாம் ரிஷி, தலையை உள்ளே வச்சுக்கோ. நெக்ஸ்ட்டு நம்பர் 3 லோலாசனம்.
லோலாசனம்.
அப்படியே கையை வச்சு பேலன்ஸ் பண்ணி பாடி தூக்குங்க. லோலாசனம் தூக்கலாம் தம்பி. பணம் தூக்கிருக்கான். நம்பர் 3. நம்பர் 4 கிரௌஞ்சாசனம்.
கிரௌஞ்சாசனம்.
இது கொஞ்சம் கஷ்டப்பட்டு செஞ்சிருங்க, அங்கே வச்சா போதும். ரைட். நெக்ஸ்ட்டு கோரக்கராசனம்.
கோரக்கராசனம்.
பத்மாசனம் போட்டுக்கோங்க. போட்டு முடிஞ்சாலும் தூக்கி ஸ்டாப் பண்ணி பாருங்கள். ரைட் ரைட். கையை மேலே தூக்கி பாருங்கள். ரைட்டு விட்டுருங்க. நெக்ஸ்ட் ஆசனம் தண்டாசனம். தண்டாசனம் கை சைடில் வைங்க, நிமிந்துடுங்க. தண்டாசனம். நெக்ஸ்ட்டு அர்த்த நவாசனம்.
அர்த்த நவாசனம்.
காலை அப்படியே கையை ஸ்ட்ரைட்டாக நீட்டுங்க. Very good. Next சிம்மாசனம்.
சிம்மாசனம்.
சிம்மாசனம் போடுங்க. போடியா தம்பி. ரைட். சிம்ம. நெக்ஸ்ட்டு மச்சாசனம்.
மச்சாசனம்.
நெக்ஸ்ட்டு மாரிசாசனம். சைடு சிட்டஸ் போடுற மாதிரி போட்டுக்கோங்க. சைடில் தலையை திருப்புங்க. அப்படிதான் சைடு திருப்பிக்கோங்க. ஓகே, நவுத்து போ.